ஆனால் கடல் தொழில காலை வச்சது நாங்கள் பதினேழு வருஷம் தான்.
ஆ. எஸ்.
நாங்கள் போகிறது சூரத்தாவுக்கு போவோம்.
ஆ.
அந்த சூரத்தாவில் போனோம்னா கரை தெரியாது, திக்கு தசை தெரியாது.
சூரத்தானா?
சூர மீன் பிடிக்கிறதுக்கு போவோம்.
மேலே கடல் ரொம்ப தூரம்.
ஆ, ஆ.
அது அதில் போனோம்னா எங்களுக்கு கிழக்கு எது வடக்கு எது எதுவுமே தெரியாது, திக்கு தசை தெரியாது எங்களுக்கு.
ஆ, ஆ.
எங்கள் சூரியன் உதயத்தை பார்த்து தான் நாங்கள் போட்டை திருப்புவோம் அப்போ இருந்து.
ம். ம்.
இப்போ வந்து ஜிபிஎஸ், எக்கோ பாயிண்ட்டு அதெல்லாம் வந்துருச்சு.
ஓ! ஓ! ஓ!
ஆனால் எது வந்தாலும் கடல் கொந்தளிப்பில் யாராலையுமே சமாளிக்க முடியல.
ஆ. ஆ. ஓகே.
அன்னைக்கு பத்து நாள் ஆறு நாள் போன போட்டு இன்னைக்கு பதினஞ்சு நாள் இருபது நாளுக்கு அப்புறம் ஒரு மாதம் வரலாம் ஆகிப்போச்சு.
ம்.
இன்னைக்கு நாங்கள் ஒரு மாதம் வர வரலும் எங்கள் வீட்டு பொம்பளைங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க.
ஆ. ம்.
நாங்கள் வர்ற வரலாம் என்ன பண்ணுறாங்க, நம்ம எதுவுமே முன்பணம் எதுவும் வீட்டில் கொடுத்துட்டு போகிறது கிடையாது.
ம்.
நாங்கள் போயிட்டு வர்றதை நம்பி அக்கம் பக்கத்தில் கடை வாங்கிடுறாங்க.
ம்.
கடை வாங்கி புள்ளை குட்டிகளை பார்த்துடுறாங்க.
ம்.
ஆனால் வரும்போது எங்களுக்கு வெறும் கையாக இருந்தால் கடன்காருக்கு பதில் சொல்ல முடியல எங்களால்.
ம். ஆமா.
இப்போ விவசாயியாக இருந்தால் கூட எங்களுக்குன்னு ஒரு நிலம் இருக்கும்,
இதனால சண்டை சச்சரவுலாம் வீட்டில் அதிகமாக இருக்கும்.
ம்.
கஷ்ட காலத்தில் அதை விற்று தின்னலாம். ஆனால் எங்களுக்கு அது கூட கிடையாது.
கடல நம்பி மட்டும் தான் பொழப்பு.
கடலை மட்டும்தான் நாங்கள் நம்பி இருக்கோம்.
கடலை நம்பி தான் நாங்கள் வரோம். கடல் தான் எங்களுக்கு வாழ்ந்துடுவோம்.
கடல் சார்ந்து தான் நாங்கள் வாழ்கிறோமே. எங் நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் சந்ததியும் எங்களுக்கு முன்னோரும் சரி நாங்களும் சரி எங்கள் பின்னால் இருக்கவங்களும் அதை நம்பி தான் வாழ்கிறோம்.
இந்த சமுதாயமே அதை நம்பி தான் வரோம்.
கடல் தான் உங்களுக்கு எல்லாமே.
வேற வழியே கிடையாது. இப்போ நாங்கள் இந்த ஸ்ட்ரைக் டைமில் வீட்டில் இருக்கோம்னா எங்கள் வீட்டு குடும்ப பொம்பளைங்க தான் எங்களை பாதுகாக்கிறாங்க.
ஓ!
அவங்க மீன் கூடிய சுமந்துட்டு போயிட்டு இடுப்பில் ஒரு கூடை, தலையில் ஒரு கூடை, அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் தெரு மேலே சுற்றி சுற்றி விற்கும் போது வந்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே எனக்கு கால் வலிக்குதுப்பா, இடுப்பு வலிக்குதுப்பா, எனக்கு கழுத்து வலிக்குதுப்பான்றாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும்? கிடைக்கிறது நூறுரூவா இரநூறுவா எங்களுக்கு.
மாத்திரை
அதை வச்சு நாங்கள் மாத்திரை மருந்து தான் வாங்கி கொடுக்க முடியும் மெடிக்கலில். நாங்கள் ஒரு ஊசி போடணும்னா ஒரு டாக்டர்கிட்ட போனால் ஐநூறுரூபா அறநூறுபா ஃபீஸ் இன்னைக்கு.
ம்.
அந்த அளவுக்கு எங்களுக்கு வருமானம் கிடையாது. இப்போ நாங்கள் சரி போட்டுக்கு போகிறோம், எங்களுக்கு அவ்வளோ கிடைக்குது இவ்வளோ கிடைக்குதுன்னு எல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அது எல்லா போட்டுக்கும் கிடைக்காது.
ம்.
ஏதோ ஒரு போட்டுக்கு கிடைக்கும், அது ஒரு பத்து பேருக்கு தான் கிடைக்கும்.
ம்.
மீதி உள்ள போட்டுக்கெல்லாம் வந்து போகிற ஆளுங்க இன்னைக்கு கிடைச்சா கஞ்சி, இல்லைன்னா வெறும் தண்ணி. இப்படி தான் நாங்கள் கரை வந்து சேர்றோம்.
மீன் மாப்பு பொறுத்து, மாப்பு அந்த மீன் மாப்பு வந்து
மீனை பொறுத்தளவு
இல்லை மேடம், இப்போ வந்து இந்த எக்கோ பாயிண்ட்லலாம் வந்து மீன் காட்டுது.
கூடுற இடத்துல ஒரு ஒரு போட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ம்.
அது பொடி மீனாக இருந்தாலும் காட்டுது, பெரிய மீனாக இருந்தாலும் காட்டுது. பொடி மீனை பிடிச்சிட்டு வர முடியாது. ஏன்னா நாங்கள் போடுற வலையில பொடி மீனுக்கு இடம் கிடையாது.
முடியாது. ம்.
பெரிய பெரிய கண்ணாக இருக்கும், அதில் பொடி மீன் பூந்து போயிடும். பெரிய மீனாக இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு பணம்.
ம். நீங்க எவ்ளோ நாள் ஆகும் கடலுக்குள்ள போயிட்டு கரைக்கு திரும்ப?
ஆரம்ப காலம் வந்து ஆறு நாள்ல இருந்து அப்புறம் பத்து நாள் ஆச்சு, பதினஞ்சு நாள் ஆச்சு, இப்போ இருபது நாள், இப்போ ஒரு மாதம் வரலாம் போகுது.
ஓ!
அந்தமான் வரலாம் போகிறோம். ஏன்னா இங்கே இல்லைன்னா வேற இடம் பார்க்கணும்.
ம்.
அதனால் அந்தமானு, கல்கட்டா இந்த மாதிரிலாம் போகிறோம்.
நீங்க மீன் பிடிக்க போறீங்க இல்லையா கடலுக்குள்ளார, ஏதேனும் இடர்பாடுகள், அதாவது ஆ காத்து, மழை.
எல்லாம் வரும்.
எங்களுக்கு மழைலாம் பிரச்சனை இல்லைங்கம்மா,
ம்.
காற்று தான்
காற்று தான்.
ஆ.
காற்றும்
அந்த ச அந்த மாரியான சமயத்துல நீங்க எப்படி அத ஹேண்டில் பண்ணுவீங்க?
கண்டினியூ பண்ணுவாங்க.
உயிரை கடலை.